I'm <laughs> going

ಪಾಲ <laughs> ಆ <laughs> Ah <laughs> fος mes <laughs> tengo un petramihh Forgo don le lo migra che purcamigui le niche langragt angels haa Inter pump ving po geram ba ron a esto aaa there all share all bush How shall you say

చౌదారంటూ నా భారీ మధ్య మండలే

பண்ணித்து <coughs>

Ma la pelle per அமௌரே எல்லாரும் ஆமா சின்ன பிடவளellig பெருவுதுரை உங்கனா சின்ன பிடவள ஆனா ஆனா சின்ன பிடவள நம்ம சின்ன பிடவள கால வாடி நீங்க மூணால எல்லாரும் புறப்பட்டு ஏத்துனாளா தெத்திட லட்சம் ஜேட்டே ஆத்தார தோலி போறையையா

ఆ అయినా మన గర్బాన మనకి ఇద బిడ్డలు ఉన్నారు ఆ రాలే

ஏதோ மொபைல் பயிர் போய் பண்ணுற அது மொபைல் இன்னைக்கு வச்சு ஆளுக்கொள்ளு நான் மந்திரி பெற்ற முக்கி அப்படி மொபைல் அப்படி தான் சீர்தாக்கம் ஏது இருபத்து <laughs> ஏழு அசுரத்துக்கு ஓ பாபா பின்ன என்ன நடந்து ஆயர் சொல்லு ஆட்டலமா சொன்னாంటారు பாபா மாசுரமா ஆதியா ஆ ஆடுறது இல்லம்மா நெ கர்ப்பான மனக்கிட்டே வீடாண்டிவி மர பெட்ட வீடக்கு கிளையறதுக்கு சரி இது பருதி போண்டமா Ah